ஓம் கிருபரத் போலம் கொண்ட தெய்வமே போற்றி. ஓம் திருப்பியானெங்கம் மல்லரில் திருவருளில் போற்றி. ஓம் சிகலில்ல குடுபந்த அவுனோனே போற்றி. ஓம் சைவ தமய குலவர் போற்றும் குஹனே போற்றி. ஓம் சேவர் குடி கொண்ட ஜெயவேலே போற்றி. ஓம் சீர்மேவும் திருப்பரங்கி தெய்வமே போற்றி. ஓம் சேவிக்கும் மரம் நின்று அமுதவனே போற்றி. ஓம் சிகலாட்சர மந்திரமே சரவணா ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி. ஓம் அகத்தியருக்கருளிய ஆண்டவா போற்றி. ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி. ஓம் ஞான தண்டாயுத பாணிமே போற்றி. ஓம் சக்திவேல் பெற்ற சண்முகா போற்றி. ஓம் சங்கத் தலைவா சதுரா போற்றி. ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி. ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி. ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி. ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி. ஓம் ஆண்டி கோலமே கொண்டாய் போற்றி. ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திர முகந்தாய் போற்றி. ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி. ஓம் இளங்குமர ஏந்தலே எந்தாய் போற்றி. ஓம் உலகை வலம் வந்த உன்னதமே போற்றி. ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி. ஓம் எட்டு குடி அழகா எம்பிரான் போற்றி. ஓம் என் கண் இறைவா ஏகா போற்றி. ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி. ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பி ஆறுமுகா போற்றி. ஓம் ஓங்கார பொருளே உத்தமா போற்றி. ஓம் அவ்வைக்கு அருளிய பாலகா போற்றி. ஓம் கதிர்காம அருவக்கந்தா போற்றி. ஓம் கந்த கோட்டத்துறை கடவுளே போற்றி. ஓம் கந்த கிரி கடம்ப மார்பா போற்றி. ஓம் சரவணபவ சக்கர முறைவாய் போற்றி. ஓம் சங்கரன் பால சற்குணா போற்றி. ஓம் சரவண துதித்த சிவமைந்தா போற்றி. ஓம் சஷ்டி நோன்பேற்கும் சதுரா போற்றி. ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி. ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலனே போற்றி. ஓம் சிகிவாகனாவும் சீர்த்தாள் போற்றி. ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி. ஓம் சுப்பிரமணியாய் ஒப்பிலாய் போற்றி. ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி.
ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி. ஓம் வள்ளி மணாள வடிவேலா போற்றி. ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி. ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி. ஓம் விசாகத்துதித்த வேலனே போற்றி. ஓம் விருத்தனாய் வள்ளி முன்னின்றாய் போற்றி. ஓம் சேவர் பொடியோய் செவ்வேல் போற்றி. ஓம் சேனாதிபதியே செழுஞ்சுடரே போற்றி.
ஓம் சைவ கொழுந்தே சடாட்சரா போற்றி. ஓம் தாரகாந்தகா தயாபரா போற்றி. ஓம் திருச்செந்தூர் வாழ்தேவா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றம் உறைவாய் போற்றி. ஓம் திருப்புகழல் பெற்ற தெய்வமே போற்றி. ஓம் திருப்போரூர் அருள் தேவா போற்றி. ஓம் திருமாலின் மருகா திருமுருகா போற்றி. ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி. ஓம் திருவருள் தருவாய் தேவசேனாபதி போற்றி. ஓம் திருவிடைக்கழி அருள் தலைவா போற்றி. ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி. ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி. ஓம் திவ்ய சொரூப தேவனே போற்றி. ஓம் தேந்தினை மாவேற்கும் திருவே போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் தேவயானை நாயகா போற்றி. ஓம் தேவாதி தேவனே தண்டபாணி போற்றி. ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி. ஓம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி. ஓம் நவவீரர் நாயகா நல்லோய் போற்றி. ஓம் பராசக்தி பாலகா ஆறுமுகா போற்றி. ஓம் பழனிமலை பாலா வேலா போற்றி. ஓம் பழமுதிர் சோலை பரனே போற்றி. ஓம் பன்னிரு கரமுடை பாலகா போற்றி. ஓம் பால சுப்பிரமணிய பழமே போற்றி. ஓம் பெரணவம் உரைத்த பெரியோய் போற்றி. ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி. ஓம் பொன்னாய் ஒளிரும் உன் திருவடி போற்றி. ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி. ஓம் மயிலம் மலையில் அருள் மரகதமே போற்றி. ஓம் மயூகிரி அமர்ந்த கோவே போற்றி. ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி. ஓம் மலையை பிளந்த மால் மருகா போற்றி. ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி. ஓம் முருகனும் அழகே முதல்வனே போற்றி. ஓம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி. ஓம் வடிவேலை பெற்ற வடிவழகா போற்றி. ஓம் வீரபாகு சோதரா வெற்றி வேலா போற்றி. ஓம் வேடனாய் வந்த வேலவா போற்றி. ஓம் அல்லல் போக்கி அருளும் ஆண்டவா போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வு தரும் ஆறுமுகா போற்றி.